அன்பார்ந்த ரிஷபராசிக்காரர்களே, அதிர்ஷ்டம் உங்களை அரசனாக்கப் போகிறது. வெற்றி உங்கள் காலடியில் வணங்கப் போகிறது. இனி உங்கள் வாழ்க்கை செல்வமும் மரியாதையும் நிறைந்த ராஜயோகமாகும். ரிஷபராசிக்காரர்களே, பணம், அமைதி, தெய்வ அருள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. அதாவது ரிஷபராசிக்காரர்கள் நிலைமையுடன் நிதானமாக செயல்படுவோர். அவர்கள் எந்த வேலைகளையும் மெதுவாக தொடங்குவார்கள். ஆனால் முடிக்கும் போது அந்த பணி முழுமையாக பூர்த்தியாகும். அவர்கள் மனதில் எதை செய்தாலும் அடித்தளமாய் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். பூமியின் ஆற்றல் இவர்களின் உடலிலும் மனதிலும் பாயும். அதனால் அவர்கள் நம்பிக்கையும் திடநிலையும் கொண்டவர்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் பணத்தை விரும்புகிறவர்கள் அல்ல. ஆனால் பணம் அவர்களிடம் வந்து சேரும். அவர்களின் உழைப்புக்கும் நேர்மைக்கும் உலகம் தானாகவே பதில் தரும். சிலருக்கு சொத்து, சிலருக்கு வணிகம், சிலருக்கு நிதி மேலாண்மை மூலம் வருமானம் கிடைக்கும். அவர்கள் பிடித்ததை தங்கமாக மாற்றும் திறன் கொண்டவர்கள். குறிப்பாக இந்த ராசிக்காரர்கள் வீட்டையும் நிலத்தையும் ஆசையாக பார்ப்பவர்கள். அவர்களுக்கு ஒரு சொந்த வீடு அமைக்க வேண்டும் என்பது வாழ்நாள் கனவு. அந்த கனவு பெரும்பாலும் நனவாகும். அதிலும் தெய்வ அருளால் அழகான வீடு, கார், நிலம், பண்ணை என எல்லாம் சேர்ந்து வரும். அவர்களின் சொத்து வளர்ச்சி மெதுவாக இருந்தாலும் ஒருமுறை வளம் வந்தால் அது எப்போதும் நிலைத்திருக்கும். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் அழகை நேசிப்பவர்கள். அவர்கள் பேசும் விதம், உடை அணியும் முறை, வீட்டை அலங்கரிக்கும் ரீதியும் நுட்பமாய் இருக்கும். இவர்களுக்கு கலை மீது இயற்கையான ஈர்ப்பு, இசை, ஓவியம், அலங்காரம், வடிவமைப்பு போன்ற துறைகளில் வல்லவர்கள். அவர்கள் பார்க்கும் உலகமே ஒரு கலைப்படம் போல இருக்கும். ரிஷபராசிக்காரர் ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அதை நிறைவேற்றுவதை தவிர வேறு எதையும் யோசிப்பதில்லை. அவர்களின் உறுதி கல் போல கடினமானது. சில நேரங்களில் உலகம் அவர்களை பின் தள்ளலாம். ஆனால் அவர்கள் மீண்டும் எழுவார்கள். அந்த உறுதியே அவர்களின் ராஜயோகம். அவர்கள் தங்கள் விதியை தாமே உருவாக்குவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் காதலை லேசாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அவர்களின் இதயம் ஒருமுறை யாரை தேர்ந்தெடுத்தாலும் அந்த அன்பு முழு வாழ்க்கை முழுவதும் நீடிக்கும். அவர்கள் உறவுகளில் உண்மைகளையும் பாதுகாப்பையும் தேடுவார்கள். அவர்கள் காதல் மெதுவாக வளர்ந்தாலும் ஒருமுறை மலர்ந்தால் அது எப்போதும் வாடாது. குறிப்பாக இந்த ராசிக்காரர்களுக்கு குடும்பம் என்பதே வாழ்க்கையின் மையம். அவர்களின் உறவுகள், பெற்றோர், பிள்ளைகள் அனைவருக்கும் அவ்வளவு பொறுப்புணர்வுடன் இருப்பார்கள். அவர்கள் வீட்டை அமைதியான தெய்வ கோயிலாக வைத்திருப்பார்கள். அவர்களின் பாசம் கல் போல உறுதியும் பால் போல இனிமையும். ரிஷபராசிக்காரர்கள் தொழில் ஆரம்பத்தில் சோதனை அனுபவிப்பார்கள். ஆனால் அவர்கள் பொறுமையால், நிதானத்தால், அனுபவத்தால் மெதுவாக மிகப்பெரிய உயரம் அடைவார்கள். அவர்கள் விரைவில் வெற்றி பெற வேண்டுமென்று விரும்ப மாட்டார்கள். அவர்கள் நிலைத்து நிற்கும் வெற்றியை விரும்புவார்கள். அதனால்தான் அவர்கள் நீண்ட கால ராஜயோகம் பெறுவார்கள்.
ஏனென்றால் இவர்கள் கோபம் வந்தாலும் சில நொடிகளில் மாற மாட்டார்கள். அவர்கள் அமைதியை விரும்புவார்கள். சண்டையை கடந்து மனநிலை சரியாக வைத்திருப்பார்கள். அவர்களின் மனம் ஒரு பெரிய கடல் போல ஆழமாய் அமைதியாக இருக்கும். அந்த அமைதிதான் இவர்களை எல்லோரிடமும் நம்பிக்கைக்குரியவர்களாக காட்டுகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு வியாழனின் அருள் மிகுந்தது. அவர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் தெய்வீக அனுபவத்தை பெறுவார்கள். அது ஒரு யோக நேரத்தில் வரும். அப்போது அவர்கள் சொல்வது நடக்கும், நினைப்பது நடக்கும். அந்த காலம் இவர்களுக்கு வாழ்க்கையை மாற்றும் பொற்காலம். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மெதுவாக வளர்ந்து திடீரென வெடிக்கும். முதல் சில ஆண்டுகள் சோதனைகள் வந்தாலும் ஒரு நாளில் திடீரென உலகமே இவர்களை நோக்கி திரும்பும். அது ஒரு வேலைவாய்ப்பு, தொழில் வெற்றி அல்லது தெய்வ அருள் வடிவமாக இருக்கும். அந்த நாளிலிருந்து இவர்களின் வாழ்க்கை அதிர்ஷ்டம் மலரும் தோட்டமாகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் என்பது ஒரு புனித பொறுப்பு. அவர்கள் பணியாற்றும் இடத்தில் மெதுவாக நம்பிக்கையை பெற்றுக்கொண்டு முதலில் ஒரு சிறிய பொறுப்பில் இருந்தாலும் பின் முக்கிய நிர்வாக நிலைக்கு உயர்வார்கள். அவர்களின் கையெழுத்து வணிக வளர்ச்சியை உண்டாக்கும். அவர்களின் முடிவு நிறுவனத்தின் கதி தீர்மானிக்கும். அவர்கள் தொழிலில் அரசர்கள். ரிஷபராசிக்காரர்கள் மெதுவாக புகழ் பெறுவார்கள். அவர்களின் நிதானமான நடத்தை, மரியாதையான சொல், நேர்மை இதுதான் அவர்களின் அடையாளம். மக்கள் அவர்களை நம்பிக்கை தரும் நபர் என்று உணர்வார்கள். அவர்களுடைய பேர் ஒரு பிராண்ட் போல மாறும். அவர்களின் புகழ் பசுமையான மரம் போல நிழல் தரும். ஒரு கட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் நிதி குறைவால் துன்பப்படலாம். ஆனால் அவர்களுக்கு வியாழன் அருள் வரும்போது நிதி நிலை திடீரென மாறும். புதிய வாய்ப்புகள், முதலீடுகள், பரிசுகள், வாரிசு சொத்து எல்லாமே வந்து சேரும். அவர்களின் கணக்கில் பூஜ்ஜியங்கள் பெருகும். அந்த நேரத்தில் அவர்கள் வாழ்க்கையை புதிய அடித்தளத்தில் நிறுத்துவார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு எனக்கு என் சொந்த வீடு வேண்டும் என்பது உயிர் கனவு. அந்த கனவு தெய்வ அருளால் நிறைவேறும். அவர்களுக்கு சொந்த நிலம், வீடு, வாகனம், பண்ணை எல்லாம் நிதானமாக கிடைக்கும். அவர்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளும் தங்கள் வாழ்க்கையின் அடையாளமாக மாறும். திருமணமாகாத ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கை துணையை தெய்வம் அனுப்புவது போல சந்திப்பார்கள். அந்த உறவு அமைதியானதும் ஆழமானதும் இருக்கும். திருமணமானவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் மீண்டும் காதல் புதுப்பிக்கும் அனுபவம் பெறுவார்கள். அவர்களின் வீடு அன்பு நிறைந்த கோயிலாக மாறும். ரிஷபராசிக்காரர்களின் வீட்டில் சண்டைகள் இருந்தாலும் அவை நீண்ட நாட்கள் நீடிக்காது. அவர்களே குடும்பத்தை இணைக்கும் மையம். அவர்கள் பேசும் இரண்டு வார்த்தைகள் குடும்பத்தை அமைதியாக்கும். அவர்கள் தங்கள் பெற்றோரின் பெருமை, பிள்ளைகளின் பாதுகாப்பு, துணைவின் ஆதாரம். அவர்களின் குடும்பம் அவர்களின் ராஜ்யம். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையின் சோதனைகளை அமைதியுடன் சமாளிப்பார்கள். அவர்களை யாரும் உடைக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் அடித்தளமே உறுதி. கஷ்ட நேரத்தில் அவர்களின் மனம்தான் அவர்களுக்கு வழிகாட்டும். அவர்களுடைய அமைதியான புன்னகை அவர்களுடைய வலிமையின் அடையாளம். அவர்கள் காற்றில் தள்ளப்பட்டாலும் வேரை பிடித்த மரம் போல நிற்பார்கள். ஒரு கட்டத்தில் இவர்களுக்கு ஆன்மீக ஆர்வம் உருவாகும். அவர்கள் யோசிப்பார்கள், வாழ்க்கை இதைவிட பெரியது இருக்கிறது. அப்போது தெய்வம் அவர்களை தன் வழியில் அழைத்துச் செல்லும். அவர்கள் தியானம், யோகா, வேதம், தெய்வ அருள் வழிகள் ஆகியவற்றில் ஈடுபடுவார்கள். அந்த அனுபவம் இவர்களை அமைதி நிறைந்த புனித ஆன்மாக்களாக மாற்றும்.
சனி மற்றும் வியாழன் இணைந்த காலத்தில் ரிஷபராசிக்காரர்கள் அற்புதமான வளர்ச்சி காண்பார்கள். அவர்களின் தொழில், பணம், குடும்பம், மரியாதை எல்லாமே உயர்வு பெறும். முன்பு தாமதமான விஷயங்கள் திடீரென எளிதாக நடக்கும். அது அவர்களின் ராஜயோகம் விழிக்கும் நேரம். அந்த காலம் அவர்களை வாழ்க்கையின் ராஜாவாக மாற்றும். அதே போலதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு கட்டத்தில் தெய்வ அருள் நேரடியாக வெளிப்படும். அவர்கள் நினைத்த காரியங்கள் சுலபமாக நடைபெறும். வெற்றி, செல்வம், மன அமைதி மூன்றும் ஒரே நேரத்தில் சேரும். அந்த காலம் இவர்களின் பிறப்புக்கே காரணமான திருப்பு முனை ஆகும். அந்த வெளிச்சம் அவர்கள் முகத்தில் ஒளிரும். இவர்களுக்கு ஒரு முறை நிதி நிலைமை சரியான பிறகு பணம் தானாக வந்து சேரும். அவர்கள் தொடும் பொருளே விலை பெறும். வணிகத்தில் பெரிய ஒப்பந்தங்கள், வேலைவாய்ப்பில் உயர்ந்த சம்பளம், பங்குச்சந்தையில் அதிர்ஷ்டம் எல்லாம் சேர்ந்து பொருளாதார அதிர்ஷ்ட வெடிப்பு ஏற்படும். அவர்களின் வாழ்க்கை பணக்காந்தம் போல மாறும். ரிஷபராசிக்காரர்கள் ஒருபோதும் கவனத்தை நாட மாட்டார்கள். ஆனால் அவர்களின் பண்பு, செயல்முறை, நம்பிக்கை எல்லாம் அவர்களை முன்வைக்கும். சமூகத்தில் அவர்கள் ஒரு சின்னமாக மாறுவார்கள். மக்கள் அவர்களை முன்னோடி, வழிகாட்டி என மதிப்பார்கள். அவர்களின் பெயர் பத்தாண்டுகளுக்கும் பிறகும் கூட பேசப்படும். ரிஷபராசிக்காரர்கள் இயற்கையுடன் தொடர்பு கொண்டிருக்கும் போது அதிக சக்தி பெறுவார்கள். அவர்கள் தங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வார்கள். உணவில் நிதானம், மனதில் அமைதி. அவர்களின் முகத்தில் எப்போதும் சிரிப்பு இருக்கும். அது மற்றவர்களுக்கும் ஆற்றல் தரும். அவர்கள் நடக்கும் இடமே நிம்மதி தரும் இடமாக மாறும். இவர்களின் வாழ்க்கையில் கனவு நனவாகும் காலம் வருவது உறுதி. பல வருடங்கள் நினைத்த ஒரு குறிக்கோள், வீடு, தொழில், கல்வி, உறவு திடீரென நிறைவேறும். அவர்கள் அதை தெய்வ அருளாக உணர்வார்கள். அந்த நேரம் ரிஷபராசியின் பொற்காலம். ரிஷபராசிக்காரர்கள் பணத்தை சம்பாதிப்பதற்காக மட்டுமல்ல, பகிர்வதற்காகவும் வாழ்பவர்கள். அவர்கள் உதவி செய்யும் பண்பு கொண்டவர்கள். அமைதியாக செய்யும் கருணை இவர்களின் ஆளுமையை மேலும் உயர்த்தும். அவர்களின் கரம் நீண்டால் பலர் காப்பாற்றப்படுவார்கள். அவர்களின் ஆசீர்வாதம் தெய்வத்தின் கையொப்பம் போல பலன் தரும். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எளிதில் கிடைக்காது. ஆனால் கிடைத்ததும் நிரந்தரமாக இருக்கும். ஒரு கட்டத்தில் எல்லா சோதனைகளும் முடிந்து அமைதி திரும்பும். அந்த நாள் முதல் அவர்கள் புதிய வாழ்வை ஆரம்பிப்பார்கள். அவர்களுக்கு புது பிறவி போன்ற அனுபவம் வரும். தெய்வ அருள் நிறைந்த வாழ்க்கை. குடும்பத்திலும் உறவிலும் சிறு முரண்பாடுகள் இருந்திருந்தால் இவை அனைத்தும் சமாதானமாகி மீண்டும் அன்பு மலரும். அவர்களின் பொறுமையும் மன்னிப்பும் உறவை மீண்டும் இணைக்கும். அவர்கள் அன்பில் தெய்வத்தன்மை உள்ளது. அவர்கள் கொடுக்கும் பாசம் குணப்படுத்தும் சக்தி கொண்டது. இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுப்பகுதி முடிந்த பிறகு அவர்கள் மனதில் நிறைவு, நிம்மதி, பெருமை மூன்றையும் உணர்வார்கள். அவர்களின் சுற்றம் வளம் நிறைந்திருக்கும். வாழ்க்கையில் அவர்கள் தேடியது எல்லாம் கிடைத்திருக்கும். அவர்கள் புன்னகையுடன் சொல்வார்கள், இப்போ நான் முழுமையானவன். அந்த வகையில் ரிஷபராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு மன உறுதி மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் விரும்பும் விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். சகோதரர்களுடன் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் தீரும். உங்களுக்கு நல்ல பெயர் உண்டாகும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பாதிப்புகள், மன அழுத்தம் போன்றவை நீங்கும்.
உடல் ஆரோக்கியம் மேம்படும். மன ரீதியான சிந்திப்பு ரீதியான உறுதி உண்டாகும். குலதெய்வத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது, சென்று வருவது நல்லது. இரத்தத்தில் ஏற்கனவே பாதிப்பு உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சர்க்கரை, இரத்த அழுத்தம், கொழுப்பு தொடர்பான விஷயங்களில் சிறிய பாதிப்புகள் கூட பெரிய சங்கடங்களை ஏற்படுத்தும். தொலைதூரத்தில் இருந்த உத்தியோகம், வியாபாரம் தொடர்பான எந்த பயணங்கள் வந்தாலும் அதனை எடுத்துக்கொள்வது நல்லது. தொழில் ரீதியாக இருந்த சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் காணப்பட்டு வந்த பிரச்சனைகள் பரிபூரணமாக நீங்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவதும் நல்லது. தாய் தந்தையிடம் உள்ளூரில் இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் அவர்களுடைய தேக ஆரோக்கியத்தை அதீத கவனத்துடன் பார்த்து கொள்வதும் நல்லது. எண்பது சதவீத மகிழ்ச்சி குடும்பத்தில் ஏற்படும். பொருளாதாரம் ரீதியாக எழுபத்தஞ்சு சதவீதம் நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆதி நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் ரிஷபராசி லக்னக்காரர்களுக்கு லாபஸ்தானம் பதினொன்றாவது இடத்தில் குரு நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் செய்கிறார். சனி கர்மாவிற்கான காரகன், குரு ஜீவகாரகன். சனி குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும். பெரிய சலுகைகள், சம்பள உயர்வுகள் கிடைக்கும். கடன்கள் அனைத்தும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்களை விட்டு போன வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். நடக்காது என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் இப்போது நடக்கும். எதிலும் தன்னம்பிக்கையாக இருந்து ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தானாகவே நடக்கும். நண்பர்களுடன் சண்டை போட்டிருந்தால் அவை சரியாகும். உத்தியோகத்தில் பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். மூத்தவர்களுடன் சண்டை சச்சரவுகள் இருந்தால் அவை சரியாகும். மூத்தவருடன் நல்ல அந்யோன்யம் உருவாகும். சொந்த பந்தங்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நிவர்த்தியாகும். காசு பணம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீட்டு பத்திரங்கள் கைக்கு வந்து சேரும். மூத்தவர்களுடன் சேர்ந்து தொழில் ஆரம்பிப்பீர்கள். வீட்டு பத்திரங்கள் கைக்கு வந்து சேரும். அடுத்ததாக அப்பாவுடைய குலதெய்வம் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வருமானம் வரும். சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். தொழில் வேலையிலிருந்து வரவேண்டிய பாக்கியங்கள் வந்து சேரும். இந்த மாதம் உங்களுக்கு பொருளாதாரத்திற்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எந்த கவலையும் இல்லாமல் இருப்பீர்கள். பெரிய பதவி, கௌரவம், பதவி உயர்வு கிடைக்கும் யோகம் உண்டாகும். அற்புதமான காலகட்டம் என்பதால் இப்போது எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி பெறும் யோகம் உண்டு. சாக்பாட் அடிக்கும் காலகட்டமாகவே இருக்கும். குழந்தைகளுக்கு படிப்புக்காக ஏதாவது உதவி செய்வது, வேத பாடசாலைகளுக்கு உணவுக்காக தானமாக கொடுப்பது ஆச்சரியமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு யோக பலன்களை பெறும் அற்புதமான காலகட்டம். இதுவரை தடைப்பட்டு கொண்டே வந்த இழுபறியான விஷயங்கள் அனைத்தும் இனி அடுத்தடுத்து நடக்கும் அற்புதமான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. முருகர் வழிபாடு அனைத்து விதமான நன்மைகளையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். வழக்கு போன்ற பிரச்சனைகளில் உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படும். பழைய கடன்களை அடைத்து முடிப்பதற்கான உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறுவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. நீண்ட மாதங்களாக மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும்.
பூர்வீகத்தில் இருந்த பாதிப்புகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். பூர்வீகமாக இருந்து வந்த இடத்தில் என்ன செய்யலாம் என பல ஆண்டு காலமாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும். அவையெல்லாம் மாறி ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லும் காலகட்டம் ஏற்படும். நீண்ட மாதங்களாக வராமல் இருந்து வந்த பணங்கள் அனைத்தும் கைக்கு வந்து சேரும். தொழில் அனுகூலம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்தி தரும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் தரும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் தீர முயற்சிகளை எடுப்பதும் நல்லது. தொழிலில் அனுகூலம் ஏற்படும். சிக்கல்கள் தீரும். படிப்பு, உத்தியோகம், வியாபாரம், தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும். யோகமான காலகட்டமாக இருக்கும். அடிவயிறு கழிவு பாதையில் சிறு பாதிப்புகளும் கூட மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வதும் நல்லது. சீரண உறுப்புகளில் பாதிப்பு இருக்கக்கூடிய ரிஷபராசியினர் கவனமாக இருப்பதும் மிக மிக நல்லது. அது மட்டுமில்லாமல் காதல் உறவில் சில தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் வெளிப்படையான உரையாடல் மூலம் அதை சரி செய்யலாம். உங்கள் வாழ்க்கையில் படைப்பாற்றல் வெடித்து சிதறப்போகிறது. தொழில் தொடர்பான சில முக்கியமான பயண திட்டங்கள் உருவாகலாம். புதிய அனுபவங்கள் உங்களின் கற்பனை திறனை மேலும் உயர்த்தும். அலுவலகத்தில் நீங்கள் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். அதனால் சக பணியாளர்களுடன் நல்ல ஒத்துழைப்பு நிலை இருக்கும். மின்னஞ்சல் அல்லது செய்திகளை பறிப்பெடுக்க மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் முக்கியமான தகவல் ஒன்று உங்களை நோக்கி வரும். காதல் உறவில் மனக்கசப்பு ஏற்படலாம். உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் தயக்கம் காட்ட வேண்டாம். உறவில் சில தவறான புரிதல்கள் இருந்தாலும் உண்மையான உரையாடல் அவற்றை தீர்க்கும். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ளும் முயற்சி மேற்கொண்டால் உறவு மேலும் வலுவாகும். உணர்ச்சி பரிமாற்றம் முக்கியம். காலை அல்லது மாலை நேரத்தில் மெதுவான நடைபயிற்சி மன அமைதிகளை தரும். அதிக காப்பி அல்லது டீ போன்ற பானங்களை தவிர்த்து பழச்சாறு போன்ற ஆரோக்கியமான பானங்களை தேர்ந்தெடுக்கவும். வேலை பரபரப்பால் சிறிது சோர்வு ஏற்படலாம். ஆனால் அதை கவலைப்பட வேண்டாம். எல்லாம் சரியான நேரத்தில் சரியாகும். முதலீட்டாளர்கள் உங்கள் யோசனைகளால் ஈர்க்கப்பட வாய்ப்புகள் அதிகம். புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். ஆனால் உங்கள் கருத்துக்களை அளவுக்கு மீறி வலியுறுத்த வேண்டாம். எதிர்பார்த்த பணவரவு சிறிது தாமதமாக வந்தாலும் அது உறுதியாக கைக்கு வந்து சேரும். வியாபாரிகளுக்கு நல்ல மாதமாகவே இது இருக்கும். ஏனென்றால் இந்த மாதம் அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும். ருசியான உணவை உண்டு மகிழ்வீர்கள். மன நிம்மதி கிடைக்கும். சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். தொழில் வியாபார முன்னேற்றம் காணும். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீர்கள். பணவரத்து திருப்தி தரும். வியாபார ஸ்தலத்திற்காக புதிதாக இடம் வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல் திறமை கூடும். பயணங்களும் செல்ல நேரிடலாம். பணி நிமித்தமாக அலைய வேண்டியதிருக்கும். குடும்பத்தில் நிம்மதிகள் ஏற்படும். சுற்றத்தினர் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு கூடும். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறுவீர்கள். பெண்களுக்கு அறிவுத்திறன் அதிகரிக்கும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். கலைத்துறையினருக்கு உங்கள் கௌரவம் உயரும். விரும்பிய பதவி கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு தீவிர முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்கள் திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீர்கள்.
இந்த மாதம் வாழ்க்கையில் சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் கௌரவம் அந்தஸ்து உயரும். துக்கமும் துன்பமும் நீங்கும். தடைப்பட்ட காரியங்களில் இருந்த தடை நீங்கி சாதகமாக நடந்து முடியும். தேவையற்ற மருத்துவ செலவு ஏற்படக்கூடும். வீடு பூமி மூலம் வரவேண்டிய வருமானம் தாமதப்படலாம். அதே போல வாழ்க்கை துணையுடன் விவாதம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பதும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல்களையும் காரிய தாமதத்தையும் சந்திக்க வேண்டியிருக்கும். குறிப்பாக இந்த ஆண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை தரும். ஆனால் முன்னேற்றத்திற்கு ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன. ஆண்டின் தொடக்கத்தில் குருவின் ஆசியுடன் உங்கள் கடின உழைப்பு மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவுக்கு தகுந்த வெற்றியை பெறுவீர்கள். ஆண்டின் தொடக்கத்தில் வணிகர்களுக்கு லாபகரமாக இருக்கும். மேலும் புத்திசாலித்தனமான முடிகளால் அவர்கள் லாபம் ஈட்ட முடியும். சட்டம், நிதி மற்றும் ஆராய்ச்சி துறைகளில் உள்ள மாணவர்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷப ராசிக்காரர்களின் பிள்ளைகள் தங்களை விட மேம்பட்ட நிலைக்கு செல்வார்கள். அவர்கள் கல்வியில், தொழிலில், கலைத்துறையில் புகழ் பெறுவார்கள். இந்த பிள்ளைகள் பெற்றோரின் ஆசிர்வாதத்தை தாங்கி நடப்பவர்கள். அவர்களின் ஒவ்வொரு வெற்றியும் ரிஷப ராசிக்காரர்களின் கர்ம பலனின் மலராகும். ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் குடும்பத்தை ஒரு கோட்டை போல காப்பார்கள். அவர்கள் உழைப்பால் வீடு வளர்ச்சி அடையும். புதிய உறவுகள், மரியாதை, செல்வம் அனைத்தும் சேர்ந்து குடும்பத்தை ஒளிமயமாக்கும். அவர்களின் பெயரை குடும்பம் பெருமையுடன் சொல்வார்கள். அவர்கள்தான் குடும்பத்தின் அடித்தளக்கல். ரிஷபராசிக்காரர்களின் பேரன் பேத்திகள் கூட இவர்களின் பெயரை மதிப்பார்கள். அவர்கள் அமைத்த அடித்தளம் பல தலைமுறைக்கும் நிலைத்திருக்கும். பொறுமை, நேர்மை, தெய்வ நம்பிக்கை இந்த மூன்று பண்புகள் மரபாக பரவும். அவர்கள் உருவாக்குவது ஒரு மரபு, ஒரு வரலாறு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் தெய்வீக அனுபவம் நேரிடும். அவர்கள் கனவில், சின்னங்களில், இயற்கையின் அடையாளங்களில் தெய்வத்தின் குரல் கேட்பார்கள். அது அவர்களின் மன அமைதியை வலுப்படுத்தும், அவர்களை வழிகாட்டும். அந்த அனுபவம் இவர்களை அறிவின் ஒளியில் நிறுத்தும். இவர்கள் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் தாமதமாக இருந்தாலும் திரும்பி வரும். கடவுள் அவர்களின் கர்மத்தை அழகாக திருப்பி அனுப்புவார். புதிய வாய்ப்புகள், எதிர்பாராத அருள் வழிகள், உதவி வரும் மனிதர்கள். செய்த நன்மை வீணாகாது. இதன் சாட்சி ரிஷபராசிக்காரர்களே. ரிஷபராசிக்காரர்களின் ஒரு பெரிய பலம், அவர்கள் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் சிதற மாட்டார்கள். அவர்களின் மனம் ஒரு சாந்தி மையம் போல இருக்கும். அவர்கள் தங்கள் சுற்றத்தவர்களுக்கும் அமைதியை பரப்புவார்கள். அவர்களின் புன்னகை கூட ஒரு ஜெபம் போல நிம்மதி தரும். ஒரு நேரத்தில் அவர்களின் வாழ்க்கை திடீரென மாறும். எதுவும் நழுவி போனது போல இருந்தாலும் தெய்வம் மறைமுகமாக அவர்கள் பக்கம் திரும்பும். ஒரு நாள் திடீரென கதவு திறக்கும். அது விதி மாற்றம். அந்த காலம் அவர்களை பொது மகனிலிருந்து பேரரசாக மாற்றும். வியாழன் மற்றும் சுக்கிரன் இணைந்த அருள் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும் ஆசீர்வாதம் தரும். அவர்கள் வாழ்க்கையில் செல்வம், குடும்பம், ஆரோக்கியம், மன அமைதி எல்லாவற்றிலும் சமநிலை அடைவார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் வாழ்வை நன்றாக புரிந்து கொள்வார்கள். அவர்களின் முகத்தில் தெய்வ ஒளி பளிச்சிடும். ரிஷபராசிக்காரர்கள் எதை செய்தாலும் அதில் ஒரு நிரந்தர அடையாளம் இருக்கும். அவர்கள் உயிரோடு இருக்கும் போது மக்கள் அவர்களை மதிப்பார்கள்.
அவர்கள் இல்லாத பிறகும் அவர்களின் செயல், பெயர், நினைவு எல்லாம் தொடரும். அவர்களின் புகழ் பூமியில் வேரூன்றி நிற்கும். வாழ்க்கையின் கடைசி பருவத்தில் ரிஷபராசிக்காரர்கள் நிம்மதியாக புன்னகை செய்வார்கள். அவர்கள் தங்கள் வாழ்வை திருப்தியுடன் பார்ப்பார்கள். என்னால் யாரும் காயப்படவில்லை, நான் நன்றாக வாழ்ந்தேன் என்று சொல்வார்கள். அந்த மனநிலைதான் உண்மையான ராஜயோகம். அவர்கள் பூமியில் நடந்த தேவதைகள் போல நினைவில் நிற்பார்கள். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையின் கடைசி பகுதியில் ஒரே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். அது அவர்களின் வாழ்வை முழுமையாக்கும் ஒன்று. அந்த பரிசு ஒரு பெரிய வீடு ஆகலாம், ஒரு அரசாணை போல் அந்த வாய்ப்பு ஆகலாம், அல்லது மக்களின் நெஞ்சில் என்றும் நிற்கும் மரியாதையாக இருக்கலாம். அந்த தருணத்தில் தெய்வம் சொல்வது போல இருக்கும், உன் உழைப்புக்கு இதுதான் என்னுடைய பதில். ரிஷபராசிக்காரர்கள் பல ஆண்டுகள் நம்பிக்கையுடன் வாழ்ந்ததால் ஒரு கட்டத்தில் அவர்கள் ஆன்மாவுக்குள் வெளிச்சம் புகும். அவர்கள் பிரார்த்தனையில் தெய்வத்தின் சக்தியை உணர்வார்கள். கண்களில் நீர் வழிந்தாலும் மனம் பூரண அமைதியில் இருக்கும். அவர்கள் பிரார்த்தனை செய்வது அல்ல, பிரார்த்தனையே அவர்களாகிவிடும். இந்த ராசிக்காரர்கள் வயதாகும் போது ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அவர்கள் கேட்பவர்களாக இருந்த இடத்திலிருந்து ஆசீர்வதிப்பவர்களாக மாறுவார்கள். மக்கள் இவர்களிடம் உங்கள் ஆசீர்வாதம் வேண்டும் என்று வருவார்கள். அவர்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளில் தெய்வ சக்தி இருக்கும். அந்த நேரத்தில் அவர்கள் ஒரு ஜீவநாதனாக மாறுவார்கள். வாழ்க்கையின் இறுதி ஆண்டுகளில் இவர்களுக்கு தெய்வம் ஒரு ஆசீர்வாதத்தை தரும். அமைதி, எந்த சிக்கலும் இல்லாமல் குடும்பம் சீராக செல்வது, உடல் ஆரோக்கியம் நிலைநிறுத்தப்படுவது, அன்பான உறவுகள் அவர்களை சுற்றி இருப்பது, இவையெல்லாம் சேர்ந்து அந்த நிம்மதியை உருவாக்கும். அவர்களின் வாழ்க்கை மாலை நேர சூரியனின் பொற்கதிர் போல மெல்ல ஒளிரும். ஒரு சில ரிஷபராசிக்காரர்கள் உண்மையான பக்தியால் தெய்வ அனுபவம் பெறுவார்கள். அவர்கள் கனவில், வழிபாட்டில் அல்லது தியானத்தில் தெய்வம் நேரில் வருவது போல உணர்வார்கள். அது அவர்களின் மனதை மாற வைக்கும், ஒளி நிறைந்த வாழ்க்கையை தரும். அந்த அனுபவம் சொற்களில் சொல்ல முடியாத தெய்வ அனுபவம். ஏனென்றால் இவர்கள் உழைத்த செல்வம், மதிப்பு, நற்பெயர் இவையெல்லாம் பிள்ளைகள், பேரன்கள் வரை நீளும். அவர்கள் அமைத்த அடித்தளம் தலைமுறைகள் நிம்மதியாக வாழ வழி செய்யும். தெய்வம் இவர்களின் குடும்பத்தை அருள் வம்சம் என அழைக்கும் அளவுக்கு ஆசிர்வதிக்கும். இது அவர்களின் கர்மத்தின் மாபெரும் நன்மை. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கடைசி வரை இவர்களுக்கு ஒரு அதிசய காப்பு இருக்கும். கடவுள் இவர்களை கைவிட மாட்டார். எதிரிகள் விழுந்தாலும் இவர்களின் பெயர் மேலும் உயர்ந்து கொண்டே போகும். என்னுடைய தெய்வம் இருக்கிறது என்ற உணர்வு இவர்களின் கவசம். வாழ்க்கையில் இவர்கள் விரும்பிய பல விஷயங்கள் ஒரே நேரத்தில் நிறைவேறும். பிள்ளைகள் நிலைபெறும், வீடு வளர்ச்சி நடைபெறும், உடல் அமைதி தரும், மனம் திருப்தி அடையும். அந்த தருணத்தில் அவர்கள் சொல்வார்கள், இப்போ நான் வாழ்க்கை அர்த்தம் பெற்றது. அந்த புன்னகை ஒரு வாழ்க்கை வெற்றியின் சின்னம். அவர்கள் இறந்த பின்பும் அவர்களின் பெயர் தங்கம் போல நினைவில் நிற்கும். குடும்பத்தில் அவர்கள் போல யாரும் இல்லை என்று சொல்லப்படும். அவர்கள் செய்த நல்ல செயல்கள், உதவி, தியாகம் எல்லாம் தலைமுறைகள் பேசும் கதையாகும். அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடம், ஒரு ஆசிர்வாதம். சரி, இன்று சொன்ன ராசி பலன்கள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் கொண்டு வரட்டும். அடுத்த மாத ராசி பலன்களோடு மீண்டும் சந்திப்போம்.